கிளாஸ் வந்து ஏன் ஃபர்ஸ்ட் இது எனக்கு எடுக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து நான் திரும்பி திரும்பி சொல்றது வந்து இது வந்து ஒரு சொல்லப்படாத கதை உண்மையான ஹீரோ யாரு அப்படின்றத அந்த கொஷனுக்கு கண்டிப்பா ஆன்சர் வந்து தான் முன்னேற வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சோம் ஓயாத ஓட்டம் ஓடுறவங்க இருக்காங்கல்ல நம்ம அம்மா அப்பா ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் தான் என்ன பொறுத்த வரைக்கும் ரியல் ஹீரோ அவங்களோட கதையை வந்து ஒரு தியேட்ரிக்கல் சப்ஜெக்டா பிரசன்ட் பண்ணோம் அப்படின்ற நோக்கம் தான் இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப என்ன சந்தோஷமா இருக்குன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி நாங்கள் சின்ன படம் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு டைம் டைரக்டர் குரூவை புது குரூ நாங்க வந்து ஈஸியாக காணாம போயிருக்கலாம் அதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்பவே அதிகம் ஆனால் இந்த கதை வந்து ஒரு அர்த்தமுள்ள கதமா கதையா இருந்த காரணத்துக்காக பத்திரிகையாளர்கள் முக்கியமா எங்களுக்கு மீடியால இருந்து கிடைச்ச சப்போர்ட் இருக்குல்ல கண்டிப்பா நான் மறக்கவே மாட்டேன் ஏன்னா இந்த நான் யாருக்கிட்டோ பேசிட்டு இருந்தேன் சார் இந்த கதையை நான் சொல்லணும் ரொம்ப அர்த்தம் ஏதாச்சும் அந்த சுமையை எல்லாருமே தாங்கிப்பாங்கன்றத நான் என் ஷார்ட் பிலிம்லயே பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட சொன்னாரு கண்டிப்பா உங்களுக்காக கூட ஓடும் சார் அது நல்ல கதை அப்படின்னு சொன்னாரு அதே மாதிரி இப்ப ப்ரீவியூ ஷோ முடிஞ்ச உடனே எனக்கு வந்து நீங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க நிறைய பேர் சின்ன சின்ன ரிவியூவர்ஸ் ஆகட்டும் இதுல வந்து சொன்ன இன்னொருத்தர் சொன்ன மாதிரி உள்ளது உள்ளபடி இத வந்து நீங்க பயங்கரமா சப்போர்ட் பண்ணீங்க நீங்க தான் இதுக்கு ஆரம்ப புள்ளி நான் வந்து ஆணித்தனமா நம்புறேன் மறக்க ரொம்ப நன்றி இன்னொன்னு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த படம் கண்டிப்பா ஈஸியா காணாம போயிருக்கலாம் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மாதிரியான ஒரு பார்ட்னர் எங்களுக்கு கிடைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் ஏன்னா அவங்களுக்கு எத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்கும் பட் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல படத்துக்கு அவங்க லோகோ போனோன்னு அவங்க நினைச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபார்வர்ட் கிரேட்ஃபுல் சார் சார் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறமா வந்து முக்கியமாக இந்த படம் வந்து ஆக்டர்ஸ் வந்து இந்த கேரக்டர்ஸ்க்கு உயிர் கொடுக்கலன்னா இந்த படம் வந்து ஒர்க்கே ஆயிருக்காது எனக்கு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரொம்பவே தெரியவா இருந்தேன் இதுல நடிச்ச எல்லாருக்கும் அந்த ஃபேமிலியா ஃபேமிலியா நடித்த காளி வெங்கட் சார் ஷெல்லி மேம் ரோஷினி ஹரிக்வெயின் விஸ்வா பிளஸ் இதுல வந்த எல்லா கேரக்டரும் இந்த படத்துல கேரக்டர் வந்து சும்மா ஒரு லைன் சொல்லிட்டு போயிடாது அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு உயிர் இருக்கும் அந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டருக்கும் உயிர் கொடுத்த எல்லா ஆக்டர்ஸ்க்கும் என் மனமார்ந்த நன்றி நான் வந்து உங்களோட திரும்பி வேலை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்கு தாயம் கண்டிப்பாக அழைத்துல ரொம்ப நன்றி அப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ் ஜாக்கி சார் ஆர்ட் டைரக்டர் ஸ்னேயன் சார் லிரிசிஸ்ட் எடிட்டர் சதீஷ் ஆனந்த் ஜி கே பாலா மியூசிஷியன் என்னன்னா சொன்ன மாதிரி எல்லாமே சின்ன பசங்க ஆனா நல்ல சினிமாலாம் என்னன்ற புரிதல் எல்லாருக்குமே இருந்தா ஸ்னேயன் சார் ஜாக்கி சார் சொல்லல மீதி சினிமாட்டோகிராஃபர் கம்போஸர் இருக்கிறத பத்தி சொல்றேன் எல்லாருக்குமே நல்ல சினிமா எடுக்கணும்ன்ற ஒரு தாகம் இருந்தது ஹோப்ஃபுல்லி அதை நாங்கள் பண்ணியிருக்கோம் நான் நம்புறேன் கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் வந்து எனக்கு என்ன ரொம்ப மீனிங்ஃபுல்லா இதுல இருக்குன்னா இந்த படம் இந்த படத்துக்கு ஆடியன்ஸோட ரியாக்ஷன் இருக்குல்ல கண்டிப்பா மறக்க மாட்டேன் அங்கே வந்து ரெண்டாவது நாள் பல்லாவரம் தியேட்டர்ல நைட் ஷோ போயிருந்தோம் அப்போ வந்து படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு லேடி அவங்களுக்கு கண்ண தண்ணியானா வந்து அந்த அழுகையை கட்டுப்படுத்திக்கிட்டே என்கிட்ட வந்து அவங்களோட விசிட்டிங் கார்டு என்கிட்ட கொடுத்தாங்க கொடுத்துட்டு நான் டாக்டர் என் அப்பா வந்து ஆட்டோ டிரைவர் அப்படின்னு சொன்னாங்க

அவங்களுக்கு ரெண்டும் சேர்ந்து படம் கொடுத்தா கண்டிப்பா ஏத்துப்பாங்க நான் நினைக்கிறேன் தமிழ் ஆடியன்ஸ் ஏத்துக்கிட்டதுக்கு தியேட்டர்ல போய் முக்கியமா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நான் வந்து உங்களுக்கு எல்லாம் கடமைப்பட்டு இருக்கேன் திரும்பி என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல நன்றி வணக்கம் சாரி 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 நான் ஓகே ஓகே நான் இப்பவுமே முக்கியமான விஷயத்த போன விட்டேன் இதே மாதிரி ஸோ என்னன்னா இப்போ நான் காளி வைக்கிற சார் பத்தி நான் கண்டிப்பா நான் சொல்லுங்க நான் சார் என்னன்னா ஆ பிரபு சார் சொல்லிவிட்டேன் கவலைப்படாதீங்க ஏன் என்னன்னா இப்போ இந்த படத்துக்கு அப்புறமா நான் வந்து என்ன நான் ஃபீல் பண்ணேன்னா நம்மளாம் கொண்டாடப்பட வேண்டிய நடிகர் காளி வெங்கட் சார் ஏன்னா அவரோட சாய்ஸஸ் மட்டும் தான் நான் சொல்லவே பட் அது ஒரு ஒருத்த வந்து ஒரு இடத்துல உட்கார்றதுக்கான அந்த என்டெயர் ஜெர்னி இருக்குல்ல கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவருக்கு கஷ்டம் சொன்னால் பிடிக்காது பட் வந்து மகசூலிக்காம சினிமாக்காக ஓடுற ஒரு ஆள் வந்து காலியங்க கண்டிப்பா அவர் கொண்டாடப்பட வேண்டியவர் அவரை நம்ம இன்னும் கொண்டாடணும்னு நினைக்கிறேன் இது வரைக்கும் நான் வந்து அவரை பத்தி டைரக்டரா தான் பேசியிருக்கேன் பட் இப்போ ஒரு ஒன் ஆஃப் திரொடியூசர்ஸ் நான் என்ன சொல்ல கண்டிப்பா அபிஷியலி ஹி இஸ் பேங்கபிள் பாக்ஸ் ஆஃபீஸ்